ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள வேந்தன்பட்டியில் இருபத்தி ரெண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்வூரில் உள்ள சிவன் கோயிலில் நந்தி எம்பெருமான் நெய் நந்தீஸ்வரராக அருள் பாலிக்கிறார். சிவபெருமானும் உமாதேவியும் மீனாட்சி சொக்க சொக்கலிங்கேஸ்வரர் என்னும் பெயரில் இக்கோயிலின் மூலஸ்தான கடவுளர்களாக அருள் பாலிக்கின்றனர். இவர்களைத் தவிர விநாயகர், முருகப்பெருமான், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், பைரவர், நவக்கிரகங்கள் போன்ற கடவுளர்களும் தனித்தனி சந்நிதிகளில் அருள் பாலிக்கின்றனர். என்றாலும் நெய் நந்தீஸ்வரரே இக்கோவிலின் சிறப்பு கடவுளாக உள்ளார். அதனால் இக்கோயில் சிவன் கோயிலாக இருந்த போதிலும் நந்தி கோயில் என்றே அழைக்கப்படுகிறது. சிவனாரின் சந்நிதியை நோக்கி கம்பீரமாக வீற்றிருக்கிறார் நெய் நந்தீஸ்வரர். இவரின் மேனி முழுவதிலும் எவ்வளவு பசு நெய் பூசினாலும் இவரது மேனியை ஈ, எறும்பு, பூச்சிகள் எதுவும் நெருங்குவதில்லை. நந்தியம்பெருமானுக்கு தனப்பிரியன் என்ற ஒரு பெயர் உண்டு. அதனால் தானோ என்னவோ இவ்வூர் மக்கள் நெய் நந்தீஸ்வரரின் நெற்றியில் காசுகளை பொட்டுக்களாக வைப்பதையும் பண நோட்டுகளை கயிற்றில் கட்டி நெய் நந்தீஸ்வரரின் கழுத்தில் மாலையாக போடுவதையும் வழக்கமாக கொண்டுள்ளனர். வருடந்தோறும் தை மாதத்தில் மாட்டுப் பொங்கல் என்று அதிகாலை நாலு மணிக்கு நெய் நந்தீஸ்வரருக்கு நந்தி விழா என்று ஒரு விழாவினை இவ்வூர் மக்கள் நடத்தி வருகிறார்கள். நந்தி விழா தினத்தன்று நெய் நந்தீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்து முப்பது வகையான மாலைகளால் அலங்கரித்து தீபாராதனைகள் காட்டி வழிபடுகின்றனர். இந்த அதிசய விழா தமிழகத்து ஊர்களில் திருவண்ணாமலையிலும் வேந்தன்பட்டியிலும் தான் நடைபெறுகிறது. நெய் நந்தீஸ்வரரின் இரு கொம்புகளுக்கு நடுவே சக்கரம் ஒன்று உள்ளது. இது இயற்கையாகவே அமைந்துள்ளது. நெய் நந்தீஸ்வரருக்கு மணி சாத்துதல் என்று ஒரு வேண்டுதலையும் நடத்துவது உண்டு. பெரும்பாலோர் தங்களின் சொந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ உடலில் நோய்கள் தோன்றினாலோ மணி சமர்ப்பிப்பதாக வேண்டிக் கொள்கிறார்கள். நோய்களோ பிரச்சனைகளோ தீர்ந்த பிறகு வெண்கல மணி ஒன்றும் பட்டு துண்டு ஒன்றும் மாலை ஒன்றும் நெய் நந்தீஸ்வரருக்கு சாற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றுகிறார்கள். இவரை பார்ப்பதற்கு திரளாக வருவோர் ஏராளம். பக்தி மனம் கமழ வருவோரெல்லாம் மீனாட்சி சொங்க சொக்கலிங்கேஸ்வரரை தரிசிப்பதோடு சிவகுடும்பத்து பிள்ளையான நந்திகேஸ்வரரையும் நெய்மணம் கமழ தரிசித்து மகிழ்கிறார்கள். தங்கள் கோரிக்கைகள் நிறைவேறிய சந்தோஷத்தை நன்றியாகச் சொல்ல திரும்ப திரும்பவும் வருகின்றார்கள்.
இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நந்தியெம்பெருமான் குடிகொண்ட கோவில் கும்பாபிஷேகத்தை இந்த வீடியோவில் நாம் காணலாம் வாங்க. கொடும்பாளூரில் பிறந்தவராம், கொடுக்கும் வரம் பெற்றவராம், வேந்தநகர் வளர்ந்தவராம், வேண்டும் வரம் அளிப்பவராம். அண்ணனவன் தஞ்சையிலே தம்பி இவன் வேந்தனிலே பெருமையுடன் விளங்குகின்ற பெருமகனார் இருவருமே ஒரு கருவில் உருவாகி மறுபிறவி ஒரு கல்லில் உருவான எம்பெருமான் நந்தி இவர். கம்பீர தோற்றம் இவர், கலியுக வரதன் இவர். தன்மேனி நெய் குளிக்க அர்ச்சகரும் அதை எடுத்து தீபத்தின் உயிரூட்ட குருதி வெள்ளம் பெருகியதே. தன்னருகில் வந்து நின்று தனிமேனி ஆழம் கண்ட அடியோனை குஷ்டமென காட்டியது. அளவென்று நெய் நின்று அண்டாது ஐந்து வகை ஜீவன்கள் நெற்றியிலே தாங்கியுள்ளார் பெருமைமிகு சக்திதனை. தனித்து மட்டும் இல்லாது சிவனார்க்கும் வழிகாட்டும் எம்பெருமான் நந்தி இவர். பாரெங்கும் புகழ் பரப்பி வேந்தநகர் செழித்தோங்கி என்றென்றும் துணையிருப்பாய் நந்தி எம்பெருமானே. என் தெய்வம் கண்ணபிரான் விரும்பியதும் நெய்தானே, என்றென்றும் குறைவில்லாது அவனுக்கு அதை அளித்திடுவாய் நந்தி எம்பெருமானே என்று கவியரசர் கண்ணதாசன் போற்றி பாடியுள்ளார்.
இறங்கும் போது நெருக்கடி கொடுக்க வேணாம், அமைதியா இறங்குங்க. நெருக்கடி கொடுத்து இறங்க வேண்டாம். அந்த தண்ணி தெளிப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். அங்கே நில்லுங்க. உங்க இருக்கிற இடத்துக்கே புனித நீர் தெளிப்பதற்கு ஏற்பாடு ஆகுது. தண்ணி தெளிப்பாங்க. ஆகாய நீர் தெளிப்பான் மூலமாக உங்களுக்கு தெளிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தண்ணீர் ஊற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. புனித நீர் ஊற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
கூட்ட நெரிசல்ல படியில இறங்கும்போது காவல்துறை
நீர் குடங்களை ஏந்திய வண்ணம் தாங்கிய வண்ணம் தூக்கிய வண்ணம் வருகின்ற அந்த அருட்காட்சியை திருக்காட்சியை பெருக்காட்சியாக கண்டு கொண்டிருக்கிறோம். இதோ வர்ணனையை தமிழ்கடல் அவர்கள் தொடங்குகிறார்.
ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகத்திற்கான நேரம் நெருங்கிவிட்ட காட்சியை பார்க்கிறோம். இதோ புனித கிடங்கு மேலேயே வந்து கருட பகவான் வட்டமிடுகிற காட்சியை பார்க்கிறோம். எட்டாவது இடமாக நடராஜ பெருமான் வந்து
ஆலயத்துக்கு மேலேயே ஆலயத்துக்கு கருட பகவான் வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். ஆலயத்து மேலே கோபுரங்களுக்கு மேலே கருட பகவான் வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். நம்மளை எல்லாம் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவகைலாசா பரமேசா திரிபுரம் எரித்த நடராசா பவபயம் போக்கும் பரமேசா.
நீராட்ட கங்கை நீர் குடத்தில் வாங்கி தங்களை கூந்தலாக சர்வ மங்கள நீராட்ட தாமரை பூவின் மேலோர் தாமரை பூவை தூக்கி கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் பாடியது போல இதோ சிவாச்சாரியார்கள் எல்லாம் அந்த புனித நீர் குடங்களை ஏந்திய வண்ணம் தாங்கிய வண்ணம் தூக்கிய வண்ணம் வருகின்ற அந்த அருட்காட்சியை திருக்காட்சியை பெருக்காட்சியாக கண்டு கொண்டிருக்கிறோம்.
என்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
என்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இதோ கலசங்களுக்கெல்லாம் புனித நீர் தெளித்துக் கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதன் பிறகு அந்த குடத்தில் இருக்கிற நீரை ஊற்றி புனித குடங்களுக்கான கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. முதலில் தெளித்தவரை இதோ மீனாட்சிக்கு முதல்ல கும்பாபிஷேகம் சிவனுக்கு சேர்த்து மீனாட்சி பெருமாளுக்கு
கலசங்களிலே
எல்லோரும் மெய் சிலிர்த்து போகிற காட்சியை பார்த்தோம். காரணம், இதெல்லாம் பணம் கொடுத்து நிகழ்த்த முடியாத நிகழ்ச்சிகள். பணத்தால இதெல்லாம் நிறைவு செய்ய முடியாது. இறைவனுடைய அருளால் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி. ஆகையினால இந்த அற்புதமான இந்த ஆலயத்தினுடைய குடமுழுக்கு எல்லா பக்கத்திலையும் மக்கள் ஒன்று சூழ்ந்து அப்படியே மே எல்லா இல்லத்தினுடைய மாடிகள்லையும் மக்கள் அப்படியே வண்ண வண்ணமாக உடைகள் அணிந்து பார்க்கிற காட்சியை பார்க்கிறோம். எங்க பார்த்தாலும் மக்கள் கூட்டம். அதாவது கும்பாபிஷேகம் பார்த்தா கோடி புண்ணியம். கும்பாபிஷேகத்தினுடைய சிறப்பு என்னன்னா, நாம கும்பாபிஷேகம் பார்க்கறதுக்கு வந்தோம்னா நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீங்கும். சகல பாவங்களையும் நீக்கக்கூடிய ஆற்றல் அந்த குடமுழுக்கிற்கு உண்டு. செய்தோம். போற்றரிய நின்னடியை பொன்னிலும் கல்லிலும் பூஜித்து வாழ்த்துகின்றோம். புவி மீது நீ தந்த பொருளன்றி வேறொன்றை போய் தேடி எங்கு பெறுவோம்.
என்னாடுடைய சிவனே போற்றி, என்னாடுடைய சிவனே போற்றி.
யாரேனும் இருந்தால் உடனடியாக அருகில் உள்ள காவலர் அல்லது புறக்காவல் நிலையத்தில் தெரிவிக்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இறைவா போற்றி. ஏதாவது இந்த தீபத்தை பாருங்க, அடுத்த கும்பாபிஷேகத்துலதான் இந்த தீபத்தை நீங்க பார்க்கலாம். ஏன்னா இப்ப பாக்குற தீபம் மட்டும்தான் இன்னைக்கு, அடுத்த தீபம் கீழே தான் இனிமே. இல்லக விளக்கது இருள் கிடப்பது, பல்லக விளக்கது பரவம் காண்பது, செல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பரவம் காண்பது, நல்லக விளக்கது நமது சிவாயவே என்று சொல்லும் வண்ணமாக இதோ சிவனுடைய விமான கலசத்திலே மலர்கள் தூவுகிற காட்சியை பார்க்கிறோம். அம்பிகையினுடைய மீனாட்சி கலசத்திலேயே தீபாராதனை. இதோ நம்முடைய கும்பாபிஷேகம் நடைபெறும். யாரும் நெருக்கடி கொடுக்காதீங்க.
பக்த பெருமக்களுக்கு காவல்துறையின் சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள். தாங்கள் அணிந்திருக்கும் நகைகள் மற்றும் தங்களது குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறையின் சார்பாக அறிவுறுத்தப்படுகிறது. உங்களது அருகில்
நகைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. காவல்துறையினுடைய அறிவிப்பை தயவு செய்து ஏற்றுக்கொண்டு மக்கள் எல்லாரும் ஒருங்கிணைந்து இதற்கு ஒத்துழைக்கணும். எல்லாம் அல்ல இந்த பெருமானுடைய ஆலய கும்பாபிஷேகத்துல ஒரு செய்தி, பழனிக்கு எங்களோட நடந்து வந்த ஒருத்தருக்கு கண் பார்வை தெரியும். வாழ்வில் இறைவன் நம்மை பார்க்கின்றான், கண்காணி இல்லா இடமில்லை, காணுங்கால் கண்காணியாக கலந்தெங்கும் நின்றானை கண்காணி கண்டார் களவொழிந்தார் என்று திருமூலர் பாடுகிறார். அந்த வகையில இறைவன் எங்கிருந்தாலும் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்பதுதான் ஆன்மீகத்தினுடைய அடிப்படை. ஒரு கோயில் எதுக்கு தேவைன்னா, நூறு போலீஸ் ஸ்டேஷன் பண்ண வேண்டிய வேலையை ஒரு கோயில் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த கோயில்ல வந்து வழிபடுறவனால, உண்மையான ஆன்மீகத்தை பின்பற்றவனால சமூகத்துக்கு தீங்கு கிடையாது. ஆகையினால சமூக ஒழுங்கினுடைய கடைபிடிப்புகளை நமக்கு சொல்லித் தருகிற ஒரு அறங்கூறும் நிலையமாக இருப்பது இந்த ஆலயங்கள். அந்த வகையில இந்த ஆலயத்தினுடைய
அது அங்கே கருடன் வந்து கொண்டிருக்கிறார். அங்கே மூன்று கருணங்கள் வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. அது எல்லாரும் பாருங்கள். மேற்கு நோக்கி நான்கு கருணங்கள் வந்துவிட்டது.
முதல்ல ஒருத்தர் வந்தார், அப்புறம் ரெண்டு பேர் வந்தாங்க. இப்ப சிவனும் பார்வதியும் வந்தோடனே நாலு பேர் வர வேண்டாமா? அந்த நாலு பேர் யாரு? அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர் என்கிற நால்வரும் இதோ வேந்தன்பட்டிக்கு வந்து விட்டதாக வருகிற காட்சியை பார்க்கிறோம்.
மேற்கு நோக்கி நான்கு கருடங்கள் வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறது. நமக்கு வேந்தன்பட்டிக்கு வந்து நமது கும்பாபிஷேகத்தை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார்கள் கருடங்கள்.
எனவே இந்த அற்புதமான இந்த ஆலயத்தினுடைய இந்த அற்புதமான கும்பாபிஷேகத்துல மீண்டும் மீண்டும் கருட பகவான் வந்து சமிக்கை கொடுத்துக் கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். ஒரு வருடம் கூட வருமான இயந்திர ஆலயங்கள் பலவற்றை நாங்கள் பார்த்திருக்கிறோம்.
திருமகன் ஓய்வு ஏனோ உமையோ இறைவர் பாதத்தை கொடுக்கும்.
வந்திருக்காங்க. அப்ப ரொம்ப சிறப்பான தருணத்திலே நமக்கு ஏழு மாதாக்கள், ஏழு லோகங்கள், சப்த கன்னிமார்கள், சப்த மாதாக்கள், சப்த ரிஷிகள் என்று சொல்வது போல ஏழு கிழமைகள், அதுபோல ஏழு கருடங்களாக வந்து நல்லதொரு நிலையை நமக்கு அருள்பாலித்திருக்கிற அந்த கருட பகவான்களை வழங்குகின்றோம். அங்கே நின்னுங்க, நீங்க இருக்கிற இடத்துக்கே புனிதனை செலுத்துவதற்கு ஏற்பாடு ஆகிருக்கு. நம்ம எல்லாருமே நம்ம எல்லாருமே படித்தவர்கள், விவரமானவர்கள். நம்ம இந்த வேலையை செய்யக்கூடாது. ஏன்னா குழந்தை
செம்பான்கள் விளையாட செம்பான்கள் விளையாட செவி கூந்தலை விளையாட. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். செம்பட்டு காலாட செம்பரளி பூவாட செம்மலர் கூந்தலாட செம்பான்கள் விளையாட செம்பான்கள் விளையாட செம்மலர் கூந்தலாட. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தென்முகம் சிறந்தாட வேல்முருகை சேர்ந்தாட வெற்றி மிகு சோகமாட வேதனை
நெய் நந்திக்கு வெள்ளி பந்தனம், சுவாமிக்கு வெள்ளி பந்தனம், அம்பிகைக்கு அந்த பந்தனங்கள்லாம் சாத்தப்பட்டிருக்கு. அதுக்கு பேரு வெள்ளியால பந்தனம்னு சொல்றது. அஷ்டபந்தனத்துல வெள்ளியால பந்திக்கப்பட்டிருக்கிறது அம்பிகை சிவன் நந்தி. இதெல்லாம் ஒரு அற்புதமான காட்சி. கருட பகவான்கள் எட்டு கருடன் வந்து வட்டமிட இந்த கும்பாபிஷேகம் செம்மைகளை செய்யப்படுது. கருட பகவான்.
பத்திரமா.
கூடுவிய தம்பியே வாங்கிட்டு வர சொல்லுவியா? எப்பங்கிறது எனக்கு தெரியாதுல்ல. ஆ ஆ ஆ ஆ பெருமானே.
இன்னைக்கு மட்டும்தான்.
அந்த வாலிபருக்கு வந்து அஞ்சு அஞ்சு பேர் நீங்க இறங்க. நானே.
வேந்தன்பட்டி நெய்நந்தீஸ்வரர் கோயில் குடமுழுக்கு பெருவிழாவை கண்டுகளித்த அனைவருக்கும் ஈசன் ஈஸ்வரி நந்தியம்பெருமான் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.